ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாவது வகுப்பில் வரலாறு பகுதியில் சிந்துவெளி நாகரிகம்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தை நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கொஷின் வரும், ஒரு கொஷின் உறுதி, சரிங்களா? ஸோ வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம அறிமுகத்தை பார்க்கலாம். நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நாங்கள் வந்து தமிழர்கள், தமிழர் நாகரிகத்தில் வந்தவங்க, எங்கள் நாகரிகம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழில் சொல்லும்போது நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். அதுவே இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா சிவிலைசேஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். தமிழில் நாகரிகம், இங்கிலீஷில் சிவிலைசேஷன். இந்த சிவிலைசேஷன் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்திருக்குன்னா, பண்டைய லத்தீன் மொழியில் சிவிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குதுங்க. அந்த சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் சிவிலைசேஷன் என்ற வார்த்தை வந்திருக்கு. இந்த சிவிஸ் என்ற வார்த்தையின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரம்ங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க போதும். சரி, நம்ம எல்லாருமே என்ன சொல்கிறோம்? நாங்கள் தமிழர்கள், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள், சங்ககாலம் என்பது கிமு ஆறுநூறுலேயே ஆரம்பிச்சிருச்சு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது எப்படி கணிக்கிறாங்க? இதை கணிக்கிறதுக்கு நிறைய டைப் இருக்குது. சயின்டிஃபிக்காக எல்லாருமே வயதை கண்டுபிடிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபோர்டீன் முறை தாங்க. கார்பன் ஃபோர்டீன் அப்படிங்கிறது ஒரு கதிரியக்க ஐசோடோப்பு. இதை வச்சு ஒரு பொருளுடைய வயது எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது ரொம்ப பழமையான ஒரு நாகரிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சிந்துவெளி நாகரிகம் தான் ரொம்ப பழமையான நாகரிகமான்னு கேட்டால் கிடையாதுங்க. இதுக்கு ஒரு முன்னோடி இருக்குது. இவனுக்கு ஒரு முப்பாட்டம் இருக்கான். யார்? மெஹர்கர் அப்படிங்கிறவன். இந்த மெஹர்கருங்கிறது ஒரு இடங்க. இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் மாகாணம் ஒன்று இருக்குது. அந்த பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆறுன்னு ஒரு ஆறு ஓடுது. என்ன ஆறு? போலன் ஆறு. அந்த ஆற்றுடைய பள்ளத்தாக்கில் தான் இந்த மெஹர்கருங்கிற இடம் இருக்குது. இந்த மெஹர்கர் தான் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடின்னு சொல்கிறாங்க. இது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடங்க. இங்கே ஒரு பாயிண்டை கவனிங்களேன். கிமு ஏழாயிரம், கிமு ஏழ்நூறு கிடையாது, கிமு ஏழாயிரம். ஏழாயிரத்துலேயே மக்கள் வேளாண்மை பண்ணியிருக்காங்க, கால்நடை வளர்த்துருக்காங்க. இந்த டேட்டாலாம் நமக்கு அங்கேருந்து கிடைக்கிது, நிறைய பொருட்கள் கிடைக்கிது. அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது நமக்கு, உங்கள் அப்பயே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க, எப்போது கிமு ஏழாயிரத்துலேயே விவசாயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி யார்? மெஹர்கர், மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க. சிந்துவெளி நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? இது ஒரே நாகரிகமான்னு கேட்டால், அதாவது நிறைய நகரங்கள் இருக்குது. ஒரே நாகரிகம் தான், நிறைய நகரங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேஜராக நிறைய நகரம் இருக்குது. ஆனால் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு நகரம் தான். ஒன்று ஹரப்பா, இன்னொன்று மொகஞ்சாதாரோ. ஹரப்பா அப்படின்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு பேருங்க. மொகஞ்சதாரோன்னா இடுகாட்டு மேருன்னு பேருங்க.
டிஎன்பிஎஸ்சியில் அதை கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு கொஸ்டின் எடுக்க டயர்டாக இருக்குது அப்படின்னா சரி பேசிக்காக கேட்டு விட்ருவோமே அப்படின்ட்டு ஹரப்பா என்பதன் பொருள் என்ன அப்படி கூட கேட்டு விட்ருவாங்க. புதையுண்ட நகரம். மொகஞ்சதாரோ அப்படின்னா இடுகாட்டு மேடு. இந்த ரெண்டு நகரம் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய நகரம். மற்ற நகரமெல்லாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன நகரம் தான். அடுத்து நம்ம கால வரையறைக்கு வர்றோம். இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சம் டேட்டாவை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய புவி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா தெற்காசியாவில் அமைஞ்சிருக்குது. இதனுடைய காலப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல காலங்க. அதாவது சிந்துவெளி மக்கள் வந்து பயன்படுத்திய உலோகம் அப்படின்னா வெண்கலத்தை பயன்படுத்தியிருக்காங்க. வெண்கலம்னு சொல்லுவாங்க, செம்புன்னு சொல்லுவாங்க. மனிதன் முதன் முதல்ல பயன்படுத்திய உலோகம் வெண்கலம். இதை கேட்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த சிந்துவெளி காலத்தை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பீரியடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி மூவாயிரத்தி முந்நூறில் ஆரம்பித்து கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே முடிஞ்சிருச்சு. எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. மூவாயிரத்தி முந்நூறில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருந்திருக்கு, அப்பயே முடிஞ்சிருச்சு. இதனுடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டருங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த நாகரிகம் இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரங்கள் இருக்குது, இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கு. இது வந்து பேசிக்கான டேட்டா, சரிங்களா? இதையெல்லாம் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோவை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற வரலாறை பார்க்க போகிறோம். ஹரப்பா அப்படின்னா புதையுண்ட நகரம். இது புதைஞ்சு போன நகரங்க. சரி, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா முதல்ல ஹரப்பா இருப்பதற்கான எவிடன்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில ஆங்கில வீரர்னு நினைக்கிறேன், ஒரு படை வீரர் இருக்கார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹரப்பா நகரம் இருந்ததற்கான எவிடன்ஸை எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார் போல இருக்குது. அந்த புத்தகத்தில் ஒரு கோட்டை இருந்ததாகவும் அது பாலடைந்து கிடந்ததாகவும் அது ஒரு மலைக்கு மேலே இருந்ததாகவும் சார்லஸ் மேசன் எழுதி வச்சுட்டு போயிட்டார். இது அந்தளவுக்கெல்லாம் ரீச் ஆகலை, அவர் ஏதோ நோட்டில் எழுதிட்டு போயிட்டார், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் என்ன நடக்குதுன்னா லாகூர்லேருந்து கராச்சிக்கு, ரெண்டுமே பாகிஸ்தான் தான் இருக்குது, லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில்வே ட்ராக் போடுறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் போய் இந்த கோட்டையில் இருக்கிற செங்கலை உருவி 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 ரயில் ட்ராக் போட்டாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் இது வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி சைட்டு, இங்கே அகழ்வாராய்ச்சி பண்ணணுங்கிற ஐடியாவே வருது. அகழ்வாராய்ச்சி பண்ணுறாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் அகழ்வாராய்ச்சி டீம் போகிறாங்க, அகழ்வாராய்ச்சி பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்திருக்காங்கன்னா ரெண்டுமே வேறு வேறு அப்படின்னு நம்பிட்டு இருந்திருக்காங்க. அதாவது ஹரப்பாங்கிறது வேறு, மொகஞ்சதாரோங்கிறது வேறு, ரெண்டும் வேறு வேறப்பா அப்படின்னு நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவங்களுக்கு ஒரு தகவல் தெரிய வருது. எப்படி தெரிய வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையுடைய இயக்குனராக சர் ஜான் மார்ஷல் வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்கிற பொருட்களை எடுத்து அதை உற்று கவனிக்கிறார். ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, ஒற்றுமை இருக்கான்னு கவனிக்கிறாரு. அப்போ பார்க்கும்போது எல்லா பொருளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ எல்லாமே ஒரே நாகரிகம்தான் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஆனாலும் மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருக்குது. மட்பாண்டம் அதாவது மண் பானை இருக்குங்க இல்லைங்களா, அந்த மண் பானைகளுக்கிடையே சிறிய அளவுக்கு வேறுபாடு இருக்குது. மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு எப்படி இருக்குன்னா, இப்போது ஒருத்தர் வந்து இப்போ நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது படிக்கும்போது எப்படி எழுதியிருப்பேன், அதுவே ஒரு காலேஜ் போகும்போது எப்படி எழுதியிருப்பேன், எழுத்தில் டிஃப்ரென்ஸ் வரும்ல. இதை வச்சு தான் அந்த நாகரிகம் எப்படி உருவாகியிருக்கு, எது ஃபஸ்ட்டு வந்தது எது கடைசியாக வந்ததுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மொகஞ்சதாரோ அப்படிங்கிறது பிற்காலத்தில் உருவானது, ஹரப்பா தான் ரொம்ப பழமையானது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. முடிவுக்கு வந்தது யார்? Sir John Marshall. சரி, இவர் யாருங்கிறத பார்த்தோம் இல்லையா? யார்? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையுடைய இயக்குனர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையை ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இதை வந்து ஏஎஸ்ஐன்னு சுருக்கமாக சொல்லுவாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. இதை எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிற ஒரு நில அளவையாளர், அதாவது ஒரு சர்வேயருங்க. இந்த சர்வேயர் தான் ஏஎஸ்ஐ இதை உருவாக்கியிருக்காரு. இதோடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. இப்படி தான் ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நகரங்களுக்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன, அங்கிருந்த மக்கள் என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க, அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது ஹரப்பா நாகரிகத்துடைய, அதாவது சிந்துவெளி நாகரிகத்துடைய தனித்தன்மை என்னங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது ஹரப்பாவில் இருக்கிற நகரத்தை தான் நம்ம பார்க்குறோம். நகரத்தை ஃபஸ்ட்டு எப்படி கட்டியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நகரத்தை பிளான் பண்ணி கட்டியிருக்கான். ரெண்டு பகுதியாக நகரத்தை பிரித்து கட்டியிருக்கான். அதாவது மேல் நகரம், அதாவது மேற்கு புறம் இருந்த நகரம், கீழ் நகரம் கிழக்கு புறம் இருந்த நகரம், இப்படி நகரத்தை ரெண்டாக பிரித்து கட்டியிருக்காங்க. மேற்கு புற நகரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சற்று உயரமானது, அதாவது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இங்கே வந்து கோட்டை இருக்குது. இங்கே வந்து கோட்டையை கட்டி வச்சுருக்காங்க. எங்கே? மேற்கு பகுதியில். இங்கே வந்து நகர நிர்வாகிகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் இருந்திருக்கு. எங்கே? மேற்கு பகுதியில். அதுவே கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நகரத்துடைய பரப்பு தாழ்ந்ததாக இருந்திருக்கு, அதிகமான பரப்பு இருந்திருக்கு. அதாவது அதிகமான ஏரியா இருக்குது, பட் கொஞ்சம் பள்ளமாக இருந்திருக்கு. இங்கே பொதுமக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ நகரத்தை கட்டும்போதே என்ன பண்ணியிருக்கான், பிளான் பண்ணி கட்டியிருக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தெருக்களும் வீடுகளும். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா நகரத்தை எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தெருக்களையும் வீடுகளையும் எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தெரு தெருவாக இறங்கி சுற்றி பார்க்க போகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. தெருவை பொறுத்த வரைக்கும் நேராக அமைச்சிருக்கிறாங்க. தெருவை வந்து வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் அமைச்சிருக்காங்க. அதாவது வடக்கு தெற்கா இப்படி தெரு வந்திருக்கு, கிழக்கு மேற்கா இப்படியும் போயிருக்கு.
இந்த தெருக்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொண்டன. அதாவது செங்குத்தாக வெட்டிக்கிற மாதிரி தெருவை கரெக்டாக பிளான் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்கு இருக்கும். கம்பல்சரி மாடி வீடு தாங்க, எல்லாருமே வசதியாக வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பல அறைகள் இருந்திருக்கு, பல ரூம் இருந்திருக்கு, ஒரு முற்றம் இருந்திருக்கு, ஒரு கிணறு இருந்திருக்குது. ஒவ்வொரு வீட்லேயுமே டாய்லெட் இருந்திருக்குது, பாத்ரூம் இருந்திருக்கு. அந்த காலத்துலேயே எந்த அளவுக்கு டெவலப்பாக இருந்திருக்காங்க பாருங்கள். சரி, வீட்டை எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுட்ட செங்கற்களால் சுண்ணாம்பு கலவையை வச்சு கட்டியிருக்காங்க. பெரும்பாலான செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சீரான அளவு கொண்டதாக இருந்திருக்கு. அதாவது செங்கல்லையும் கரெக்டாக ஒரே அளவுக்கு வெட்டி வச்சுருந்துருக்காங்க. இப்படி நீட்டாக நகரத்தை அமைச்சிருக்காங்க. தெருக்கள் வீடுகள் எல்லாமே சூப்பராக இருந்திருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கழிவுநீர் அமைப்பு. கழிவுநீர் ட்ரென்ச் இருக்குல்ல, அதை வந்து நீட்டாக கட்டி வச்சுருந்துருக்காங்க. எல்லா நகரத்துலேயும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்திருக்கு. இங்கே பாருங்களேன், அப்படியே ஓப்பனாக விடாமல் கரெக்டாக மூடி வச்சுருந்துருக்காங்க. இது எப்படி மூடியிருக்காங்கன்னா செங்கல்லை வச்சு மூடியிருக்காங்க, கல் தட்டையை வச்சு மூடியிருக்காங்க. அதாவது அந்த சாக்கடையை கரெக்டாக மூடி வச்சுருக்காங்க. லேசான மென் சரிவாக சாக்கடையை அமைச்சு வச்சுருக்காங்க. அதாவது தண்ணி வந்து எங்கேயுமே ஸ்டோர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கழிவுப் பொருட்கள் ஏதாவது அடைச்சிக்கிச்சுன்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்காக குறிப்பிட்ட இடைவெளியில் துளைகள் வச்சுருந்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்திங்கன்னா திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்திருக்கு. அதாவது திட வேஸ்ட்டாக இருந்தால் வீட்லேயே போட்டு ஒரு இடத்துல ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருவாங்க. அதுவே தண்ணி வேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் சாக்கடையில் விட்டுருவாங்க. எந்த அளவுக்கு வந்து கழிவு நீர் வடிகால் அமைப்பாக அவங்க பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பெருங்குளம். பெருங்குளம் எங்கே இருக்குது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருக்குங்க. அதாவது எந்தெந்த சிறப்புகள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துக்கோங்க, இதையும் கேட்பாங்க. பெருங்குளம் எங்கே இருந்தது? மொகஞ்சதாரோவில் இருந்தது. இந்த பெருங்குளம் இதுதாங்க. இந்த பெருங்குளத்தை எப்படி அமைச்சிருக்காங்கன்னா செவ்வக வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. அதாவது செவ்வகம்னா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும், இப்படி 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 இருந்தால் அதான் செவ்வகம். செவ்வக வடிவத்தில் அமைச்சிருந்திருக்காங்க. இந்த பெருங்குளம் நகரத்துடைய நடுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி இந்த பெருங்குளத்தை கட்டியிருக்காங்கன்னா சுட்ட செங்கலை வச்சு கட்டியிருக்காங்க, இயற்கை தாரை வச்சு பூசியிருக்காங்க. அதனால் தண்ணி வந்து லீக்கேஜே ஆகாது. தண்ணியை ஸ்டோர் பண்ணிட்டா அப்படியே இருக்கும். இந்த பெருங்குளத்துடைய வடப்புறத்திலிருந்தும், அதாவது வடக்கு பகுதியிலிருந்தும் தெற்கு பகுதியிலுமிருந்தும் செல்வதற்காக படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இது ஒரு படிக்கட்டு, இது ஒரு படிக்கட்டு. வடக்கு பகுதி தெற்கு பகுதி ரெண்டு பகுதியில் மட்டும்தான் படிக்கட்டு இருக்குது. குளத்துடைய பக்கவாட்டில் மூன்று புறம், மூணு புறத்துலேயுமே அறைகள் இருந்திருக்கு. அதாவது உடை மாற்றும் அறையாக இருந்திருக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் இருக்குதுங்க. தானியத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதாவது ஏதாவது ஒரு காலத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா உணவு தானியங்களை ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. செங்கல்லால் கட்டியிருக்காங்க. ஹரப்பாவில் மட்டும்தான் கிடச்சிருக்காங்கன்னு கேட்டால் கிடையாது. ஹரியானா மாநிலத்தில் ராகி கர்கின்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துலையும் ஒரு தானிய களஞ்சியம் இருக்குது. ஆனால் இந்த தானிய களஞ்சியம் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, அதாவது பிற்காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹரப்பாவில் இருக்கிறது பழைய தானிய களஞ்சியம். ராகி கர்கியில் இருக்கிறது பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட தானிய களஞ்சியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூட்ட அரங்கு. கூட்ட அரங்கு அப்படின்னா மாபெரும் கட்டிடங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா எல்லா மக்களும் ஒன்றா கூடுவாங்கல்ல, அப்படி கூடக்கூடிய கூட்ட அரங்கு தான் இருக்குது. எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குதுங்க. இந்த கூட்ட அரங்கம் பார்த்தீங்கன்னா இருபது தூண்களை வச்சு கட்டியிருக்காங்க, நாலு வரிசையில் கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபது தூண்கள் இருந்திருக்கு, நான்கு வரிசையை வச்சு கட்டியிருக்காங்க, நாலு வரிசையை வச்சு கட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வணிகம் மற்றும் போக்குவரத்து. இவங்க எப்படி வணிகம் பண்ணியிருக்காங்க, இவங்க போக்குவரத்தை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்க வந்து போக்குவரத்துக்கு காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து காளை, இது வந்து ஒரு எருது போல் இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சக்கரை வண்டியை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் சக்கரை வண்டியில் பாருங்களேன், ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரம். அதாவது சென்டரில் வந்து எந்த விதமான ஓட்டையும் கிடையாது, அப்படியே ரவுண்டாக இருக்குது. இப்படி ஆரமில்லாத திடமான சக்கரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க கடல் கடந்தும் வணிகம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மெசபடோமியான்னு ஒரு நாடு இருக்குதுங்க. அதாவது முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் சேர்ந்த மாதிரி இருந்திருக்கும். இப் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈராக்கு, குவைத்து, சிரியா போன்ற நாடுகள் எல்லாமே முற்காலத்தில் மெசபடோமியான்னு அழைக்கப்பட்டது. அந்த மெசபடோமியாவில் இருக்கிற சுமேர் பகுதியோட ரொம்ப நெருங்கிய வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தெரிய வருது அப்படின்னா, சுமேரியாவில் அக்காடிய பேரரசுன்னு ஒரு பேரரசு இருந்ததுங்க. அந்த வம்சத்தில் வந்த அரசன் நாரம்சின் அப்படிங்கிறவர். இவர் நம்ம சிந்துவெளி பகுதியில் இருக்கிற மெலுக்கா அப்படிங்கிற இடத்துலேருந்து அணிகலன்கள் அணிகலன்களை அதாவது ஆபரணங்களை வாங்கினார் அப்படின்னு அவங்களே சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரசீக வளைகுடா, மெசபடோமியா போன்ற இடங்களில் உருளை வடிவ முத்திரைகள் கிடச்சிருக்கு. இந்த முத்திரைகளை எடுத்து பார்க்கும்போது சிந்துவெளி பகுதி முத்திரையோட ஒத்து வருது. ஸோ நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இவங்க நெருங்கிய வணிக உறவு பண்ணியிருக்காங்க, அதுவும் கடல் கடந்து வணிக உறவு பண்ணியிருக்காங்க நமக்கு தெரிய வருது. கடல் கடந்து வணிகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கப்பல் கட்டும் தளத்தையுமே கட்டி வச்சுருந்துருக்காங்க. எப்போது? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. அது எங்கே இருக்குது அப்படின்னா லோத்தலில் இருக்குதுங்க. லோத்தல் அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கிற ஒரு இடம். இது வந்து கப்பல் கட்டும் இடமாகவும் கப்பலை செப்பனிடும் தளமாகவும் இருக்குது. செப்பனிடும் தளம் அப்படின்னா, அதாவது கப்பல் ஏதோ டேமேஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து திரும்ப ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, அதான் வந்து செப்பனிடும் தளம். எங்கே இருக்குது? லோத்தல் இருக்குது. லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. குஜராத்தில் சபர்மதிங்கிற ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறுடைய துணையாறு, அந்த துணையாற்றுடைய கரையில் தான் இந்த லோத்தல் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு கப்பல் கட்டும் இடம். இவங்க தரை வழியாகவும் வணிகம் பண்ணியிருக்காங்க, கடல் வழியாகவும் வணிகம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். அதுக்காக என்னென்ன கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு அளவுகோல், அளவுகோலை பயன்படுத்தியிருக்காங்க. அளவுகோல்னா என்னது? ஸ்கேலு. அதாவது நீளத்தை அளக்க அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சி.
நம்ம இன்றைக்கி எப்படி ஸ்கேலை பயன்படுத்துகிறோம்ல, இரும்பு ஸ்கேலை பயன்படுத்துகிறோம், இல்லைன்னா இந்த மரக்கட்டை ஸ்கேலை பயன்படுத்துகிறோம்ல, அந்த மாதிரி அவங்க மரக்கட்டை ஸ்கேலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் தந்தத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? மரக்கட்டை ஸ்கேலு, தந்த ஸ்கேலு ரெண்டையுமே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தந்தத்தால் செய்யப்பட்ட ஸ்கேலானது ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் அது வரைக்குமான சிறிய அளவுகளை கொண்டதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எங்கே கிடச்சிருக்குன்னா குஜராத்தில் லோத்தல் அப்படிங்கிற இடத்துல கிடச்சிருக்கு. இதுக்கு என்ன சிறப்புன்னா இதனுடைய சமகால நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாகரிகங்கள் மூன்று. ஒன்று எகிப்து நாகரிகம், மெசபடோமியா, சீன நாகரிகம். ஸோ அந்த நாகரிகத்தோட கம்பேர் பண்ணும்பொழுது அங்கே கிடைக்கப்பட்ட அளவுகோல்கள், அங்கே கிடைச்ச ஸ்கேலில் இருக்கிறதுலையே மிகச்சிறிய பிரிவாக இருக்கிறது இதுதான். ஸோ எந்த அளவுக்கு நுணுக்கமாக இவங்க அளவுகளை உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எழுத்து வடிவம். ஒவ்வொரு நாகரிகத்துக்கும் ஒரு எழுத்து வடிவம் இருக்கும். சிந்துவெளி எழுத்துக்களை இன்னைக்கு வரைக்குமே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஸோ இவங்களுடைய வரலாறை நம்மளால் முழுமையாகவே தெரிஞ்சுக்க முடியல. பட் ஒரு பாயிண்டை கவனிங்க, முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். இதை கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். அடுத்தது கலைத்திறனுக்கு நம்ம வர்றோம். கலைத்திறன் அப்படின்னா இவங்க வேறு என்னென்ன ஸ்கில் வச்சுருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். இவங்க நிறைய விளையாட்டு பொம்மைகள் உருவாக்கியிருக்காங்க. அதாவது தலையையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மை, அதாவது தலையாட்டக்கூடியது காலையும் ஆட்டக்கூடியது ஒரு பசு பொம்மையை பண்ணியிருக்காங்க. களிமண் பந்து, சிறிய களிமண் குரங்கு, கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணால் ஆன நாய்கள். இங்கே பாருங்களேன், மண்ணால் செய்யப்பட்ட நாய்கள். இப்படி நிறைய பொம்மைகள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய ஸ்கில் இருந்திருக்கு. மொகஞ்சதாராவில் நடனமாது சிலை நமக்கு கிடச்சிருக்கு. வெண்கலத்தால் செய்யப்பட்ட பெண் சிலை, நடனமாது சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், இது இது வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெண்கலத்தால் செஞ்சுருக்காங்க. இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னா சர் ஜான் மார்ஷல் அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற சிலை உருவாக்கமானது பண்டைய கிரேக்க மக்களுக்கு கூட தெரியல. அதாவது கிரேக்கம் தான் ரொம்ப புகழ்பெற்ற அரசு, அவங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியல. நான் இதை பார்க்கும்போது இது கண்டிப்பாக வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்ஷல் சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய சமய நம்பிக்கை. இவங்க என்ன தெய்வத்தை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு தாய் தெய்வம் போல இருக்குது. அதாவது சக்தி வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு தலைவர். இவர் வந்து கடவுளாகவும் இருக்கலாம், அரசனாகவும் இருக்கலாம், ஆனால் உறுதியாக சொல்ல முடியல. எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சோதாரோவில் தான் கிடச்சிருக்கு இந்த தலைவர் சிலை. இது எப்படி இருக்குன்னா அமர்ந்த நிலையில் இருக்குது. அதாவது உட்கார்ந்த மேனிக்கு ஒரு சிலை கிடச்சிருக்கு. இந்த சிலையுடைய நெற்றியில் பாருங்களேன் ஒரு தலைப்பட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு தலப்பட்டை, அதாவது நெற்றி பட்டம் சொல்லுவாங்களே அது இருக்குது. வலது கையுடைய மேற்பகுதியில் ஒரு சிறிய அணிகலன், ஒரு ஏதோ ஒரு ஆபரணம் போட்டிருக்காரு வலது பக்க கைக்கு மேலே. அதே மாதிரி காதுக்கு கீழே ரெண்டு துளைகள் இருக்குது, ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. இடது புறத்தில், அதாவது தோல் மேலே, இடது தோல் மேலே பூக்கள் மற்றும் வளையங்கள் வடிவமைக்கப்பட்ட ஒரு மேலங்கி. இங்கே பாருங்களேன், இந்த மேல் அங்கியை வந்து அவர் போட்டிருக்காரு, இடது பக்கமாக போட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து கடவுளாகவும் இருந்திருக்கலாம், பூசாரியாக இருந்திருக்கலாம், அரசராக இருந்திருக்கலாம். ஆனால் யாருன்னு உறுதியாகவே சொல்ல முடியல. இது எங்கே கிடச்சிதுன்னா மொகஞ்சோதரோவில் கிடச்சிது. இவங்க என்ன உடை அணிஞ்சிருக்காங்கன்னா பொதுவாக வந்து பருத்தி ஆடைகளை பயன்படுத்தியிருக்காங்க, கம்பளியையும் பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க பருத்தியை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருதுன்னா, நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள், இந்த அச்சுகள் நமக்கு கிடச்சிருக்கு. அதன் மூலமாக இவங்க பருத்தியை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இந்த சுழல் அச்சுகளை பற்றி பேசும்போது தென்னிந்தியாவில் பண்டைய தமிழகத்திலையும் சுழல் அச்சுகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுவும் பர்டிகுலராக ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நூலை சுற்றி வைக்க பயன்படுத்தப்படும் சுழல் அச்சுகள் கிடச்சிருக்கும். அது எந்த இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. அது உங்களுக்கான கேள்வி. சுழல் அச்சுகள் கிடைத்த தமிழ்நாட்டின் இடம் எது? இதான் கேள்வி. நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா நாமளே வீடியோ போட்டிருக்கோம், தொல்லியல் அகழ்வாய்வுகள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவுக்கு கீழே கூட நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுத்துட்றேன். அந்த வீடியோ சூப்பரான வீடியோ, கண்டிப்பாக எக்ஸாமில் வரக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அணிகலன்கள். இவங்க ஆபரணங்களை பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா தங்கத்தை பயன்படுத்தியிருக்காங்க, வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. பட் இவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது இரும்பு மட்டும் தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு தெரியாது, இதையும் கேட்பாங்க. சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய எதை பயன்படுத்தினாங்கன்னா கல்லுன்னு பார்க்கும்போது சிவப்பு நிற மணிக்கற்கள், கார்னெலியன் சொல்லுவாங்க, கார்னெலியன்னு சொல்லுவாங்க அல்லது சிகப்பு நிற மணிக்கற்கள் சொல்லுவாங்க. இதைத்தான் ஆபரணம் செய்ய பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து தொழில், இவங்க என்ன தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகத்தில் மக்கள் வந்து வர்த்தகர்களாகவும் வணிகர்களாகவும் கை வினைஞர்களாகவும் இருந்திருக்காங்க. கால்நடை வளர்ப்பு அவங்களுடைய தொழிலாக இருந்திருக்கு. மட்பாண்டங்களை சக்கரங்களை வச்சு உருவாக்கியிருக்காங்க. அதாவது சக்கரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க முன்னாடியே, சக்கரத்தை வச்சு மட்பானையை பண்ணியிருக்காங்க. அந்த பானையை தீயில வச்சு சுட்டிருக்காங்க. இந்த பானைகளை பார்த்தீங்கன்னா பானைக்கு மேலே சிகப்பு நிறத்தில் வண்ணம் பூசிடுவாங்க, முழுமைக்குமே சிகப்பு நிறத்தில் வண்ணம் பூசிடுவாங்க. அதுக்கு மேலே கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை பண்ணுவாங்க. நல்லா கவனிங்க. அதாவது முழுசுமே இங்கே பாருங்களேன், முழுசுமே சிகப்பு கலர் அடிச்சிருவாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கு மேலே கருப்பு கலரில் வேணுங்கிற டிசைனை பண்ணுவாங்க. அங்கே கிடைச்ச உடஞ்ச பானை துண்டை எடுத்து பார்க்கும்போது அதில் என்னென்ன தெரிய வருதுன்னா விலங்குகளின் உருவங்கள், வடிவியல் வடிவமைப்புகள் எல்லாமே நமக்கு தெரிய வருது. ஸோ நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான சிறப்பம்சத்தை நம்ம பார்க்கலாங்க. சிந்துவெளி மக்களிடம் வந்து படை இருந்ததற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
இவங்கக்கிட்ட எந்த விதமான வெப்பன்ஸும் இல்லை, படை இருந்ததுக்கான எவிடன்ஸும் இல்லை. சிந்துவெளி மக்கள் இரும்பை பற்றியும் தெரிஞ்சிருக்கல, குதிரையை பற்றியும் தெரிஞ்சிருக்கல. இது முக்கியமான பாயிண்ட்டு, டைரெக்டாகவே எக்ஸாமில் கேட்கலாம். சிந்துவெளி மக்களுக்கு தெரியாதது இரும்பை பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. சரி, இப்படிப்பட்ட சிறப்பாக இருந்த சிந்துவெளி நாகரிகம் எப்படி அழிந்தது, என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பா நாகரிகம் அழிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஸோ என்ன ரீசன் உறுதியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அடுத்து சில பொதுவான உண்மைகளை பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, கடைசியான பாயிண்ட்டை பாருங்கள். சிந்துவெளி நாகரிகம் பற்றிய பொதுவான உண்மைகள். உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் சிந்துவெளி நாகரிகம் ஒன்று. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் தான். உலகத்துடைய முதல் திட்டமிடப்பட்ட நகரங்களே சிந்துவெளி நகரங்கள் தான். இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு கேட்கலாங்க. மேம்படுத்தப்பட்ட சுகாதாரம் இருந்திருக்கு, வடிகால் அமைப்பு இருந்திருக்கு, சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு அங்கே அதிகமாக இருந்திருக்கு. ரொம்ப டெவலப்பாகவே அங்கே இருந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.